கரம் பிடித்து காதல் கொண்டேனடி அத்தியாயம் ஒன்று. அன்பில் திளைத்த அவளும் அன்பே அறியாத அவனும். ஒரு மிகப்பெரிய பரந்து விரிந்த கட்டிடம். அதன் நடுவே உள்ள பலகையில் இந்து அநாதை இல்லம் என்று பெரியதாக எழுதப்பட்டிருந்தது. அங்கு சிறுவர் சிறுமியர் பலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு அழகிய அடர் நீல நிற இருசக்கர வாகனம் ஒன்று அந்த அநாதை இல்லத்தின் முன் வந்து நின்றது. அதிலிருந்து தனது தலைக்கவசத்தை கழற்றி தன் தோளளவு இருக்கும் கூந்தலை சிலுப்பியவாறு இறங்கினாள் பெண் ஒருத்தி. அவளை பார்த்ததும் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த அனைத்து குழந்தைகளும் ஐ, அக்கா வந்துட்டாங்க என்று மகிழ்வுடன் சத்தமிட்டவாறே அவளை நோக்கி ஓடினர். அடர் நீல நிறமும் சிவப்பும் கலந்த முழுக்கை சுடிதார், நெற்றியின் நடுவே சிறிய கல் வைத்த வட்ட பொட்டு, காதுகளில் மயில் வடிவ கம்மல்கள் என அணிந்து மெலிதாக மையிட்ட மீன் விழிகளுடைய அவள் வானுலக ரம்பையாகவே காட்சியளித்தாள். குழந்தைகள் தன்னை நோக்கி வருவதை பார்த்த அவளின் லேசான இளஞ்சிவப்பு நிற இதழ் புன்னகையை உதிர்த்தன. ஹாய் செல்லக்குட்டிகளா, பார்த்து பார்த்து மெதுவா வாங்க என்று மண்டியிட்ட அவளை வந்து அணைத்து கொண்டனர் குழந்தைகள். அப்பொழுது அங்கு வந்த அந்த இல்லத்தின் அறுபது வயது நிரம்பிய பாதுகாவலர் ஒருவர், அட வாமா, நல்லா இருக்கியா? பார்த்து எத்தனை நாள் ஆச்சு என்று மகிழ்வுடன் அவளை வரவேற்றார். ஆ வணக்கம்பா, நல்லா இருக்கீங்களா? நானும் முன்னாடியே வரணும்னு நினைச்சேன், ஆனா டைம் கிடைக்கல, அதான் இன்னைக்கு வந்தே ஆகணும்னு வந்துட்டேன் என்று முகமலர கூறியவள், சரிப்பா, நம்ம கவின் சார் இருக்கார்ல என்று கேட்டாள். இருக்காருமா, நீ வரேன்னு சொன்னதும் உனக்காக வெயிட் பண்றாரு, எங்கேயோ வெளியில போகணும்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு என்றார் அந்த பாதுகாவலரான ரத்தினம். சரிப்பா, அப்ப நான் போய் அவரை பாக்குறேன் என்று அவரிடம் புன்னகையுடன் கூறிய அவள், சரி தங்கங்களா, நீங்க எல்லாரும் போய் விளையாடுங்க, அக்கா ஒரு பத்து நிமிஷத்தை வந்துடுறேன் சரியா என்று அந்த சிறு பிள்ளைகளிடம் கூறினாள். சரிக்கா என்று மழலை சிரிப்புடன் சம்மதித்த குழந்தைகள் உள்ளே சென்றதும் அவர்களை ரசித்து புன்னகைத்தவாறே அந்த இல்லத்தை நடத்தி கொண்டிருப்பவர் அறைக்குள் நுழைந்தாள் அவள். அவளை பார்த்ததும் முகம் மலர, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க மேடம்? ஒன்லி ஃபோன்ல தான் கான்டாக்ட் பண்ணுவீங்க, இப்போ என்ன நேர்லயே வந்திருக்கீங்க என்று கேட்டார் அந்த இல்லத்தை நடத்தி கொண்டிருக்கும் முப்பது வயது நிரம்பிய கவின். அண்ணா, இதெல்லாம் ரொம்ப ஓவர். நான் அடிக்கடி வந்து போயிட்டு தானே இருக்கேன். என்ன ஒரு ஒன் மந்த் இந்த பக்கம் வரல, பிஸியா இருந்தேன், உங்களுக்கு தான் தெரியுமே. ஆனா இன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னு தெரியுமா என்று கண்களை சுருக்கி கேட்டாள் அப்பெண். தெரியுமே என்று புன்னகைத்த கவின், நீங்க என் கூட வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று கூறியவர் முன்னே செல்ல அவரை குழப்பமாக பின்தொடர்ந்து சென்றாள் அவள். அங்கு சிறிய வண்ண காகிதங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஓர் அறைக்குள் இருவரும் நுழைந்ததும் அங்குள்ள அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து happy birthday to you Ishita அக்கா என்று மிக மகிழ்வுடன் சத்தமிட்டனர். இதை எதிர்பார்க்காத இஷிதா அந்த குழந்தைகளின் நடுவே ஓடிச் சென்று அதில் ஒரு சிறு குழந்தையை தூக்கி அவள் கன்னத்தில் முத்தமிட்டாள். பிறகு அங்குள்ள குழந்தைகளுடன் சேர்ந்து அங்கு வைக்கப்பட்டுள்ள ஹாப்பி பர்த்டே இஷிதா அக்கா என்று எழுதப்பட்டிருந்த அந்த கேக்கை மனமகிழ்வுடன் வெட்டி அதை அனைவருக்கும் அன்புடன் ஊட்டிவிட்டாள். பதிலுக்கு சிறார்களும் அன்பின் வழியே அந்த கேக்கை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்ட பொழுது இஷிதாவிற்கு மெய் சிலிர்த்தது. அடுத்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டதும் உணவுண்பதற்காகச் சென்றனர். அன்று முழுவதும் உணவிற்கான செலவை இஷிதாவே ஏற்றுக்கொண்டாள். நாள் முழுவதும் அந்த பிஞ்சு குழந்தைகளுடன் விளையாடி மகிழ்ந்த இஷிதாவிற்கு அங்குள்ள பிள்ளைகள் அவள் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு தெரிந்த கவிதைகளை எழுதி அவளுக்கு பரிசாக வழங்கினர். இதனால் மேலும் ஆனந்தத்தில் திளைத்தாள் இஷிதா. மாலையில் கவின் அறையில், என்னன்னா அதெல்லாம் எதுக்கு எனக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ணீங்க? இந்த நாள் என் லைஃப்லேயே மறக்க முடியாத நாள். காலையில் அந்த குழந்தைகள் எல்லாரும் விஷ் பண்ணப்போ அப்படியே சந்தோஷத்துல என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு என்று பூரிப்புடன் கூறினாள் இஷிதா. அட என்ன இஷிதா, நீங்க இந்த அநாத குழந்தைகளுக்காக நீங்க எவ்வளவோ ஹெல்ப் பண்றீங்க. யாருமே கிடையாது இவங்க மேல எவ்வளவோ அன்பை காட்டுறீங்க. உங்களுக்காக எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் என்று புன்னகைத்த கவின், ஆமா நீங்க இன்னைக்கு ஃபுல்லா இங்கே இருந்துட்டீங்களே, உங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாமா என்று கேட்டார். இதோ இனிமேல் அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன்.
நான் இதெல்லாம் என்னோட நிம்மதிக்காக தான் அண்ணா செய்றேன். ஏன்னா நாம ஒருத்தர் மேல காட்டுற சின்ன சின்ன அன்பு தான் நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதான் என்று புன்னகைத்தாள் இஷிதா. பிறகு இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு புறப்படும் பொழுது அவரிடம், சரிங்கண்ணா, அப்புறம் நான் கிளம்புறேன், அம்மா கால் பண்ணிடுவாங்க என்று புன்னகையுடன் விடைபெற்று கொண்ட இஷிதா தனது இருசக்கர வாகனத்தை நோக்கி நடந்தாள். அந்த நேரம் சரியாக அவளுக்கு அம்மா என்று பதிவு செய்யப்பட்ட எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அதை ஏற்று இஷிதா காதில் வைத்த மறுநொடி, ஏ இஷிதா, எங்கடி இருக்க என்று கோபமாக வந்து விழுந்தன அவளது தாய் விமலாவின் வார்த்தைகள். நான் சொல்லிட்டு தானம்மா வந்தேன் இந்து இல்லத்துக்கு போயிட்டு வரேன்னு, அப்புறம் ஏன் டென்ஷன் என்று புருவங்கள் சுருக்கினாள் இஷிதா. ஆமாடி, அதுக்குன்னு இவ்வளோ நேரமா? மணியை பாரு, நாளாக போகுது, சீக்கிரம் வா என்று கடுகடுத்தார் விமலா. இதோ கிளம்பிட்டமா, வந்துடுவேன் என்று புன்னகைத்த இஷிதா அழைப்பை துண்டித்து தனது இருசக்கர வாகனத்தில் ஏறி அமர்ந்தாள். அக்கா டாடா என்று அங்கு தன்னை வழியனுப்ப வந்திருந்த குழந்தைகள் உட்பட அனைவருக்கும் கையசைத்துவிட்டு மின்னலென பாய்ந்தாள். இன்னும் சிறிது நேரத்தில் தன் வாழ்வு இருளாகப் போவதை உணராது. இந்த அன்பிற்கு இனியவள்தான் நம் கதையின் நாயகி இஷிதா. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ராட்சத அரண்மனை ஓர் பெரிய அறையில். அங்குள்ள குளியல் அறையில் ஒருவன் குளித்துக் கொண்டிருந்தான். வெளியே அவனது உடைமைகள் ஒவ்வொன்றையும் ஆளுக்கொன்றாக வைத்து கொண்டு காத்திருந்தனர் அவனிடம் வேலை செய்யும் பணியாளர்கள் சிலர். அப்போது உள்ளே தண்ணீர் சத்தம் நின்று கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் அனைவரும் ஒருமுறை ஆடித்தான் போயினர். டேய், எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா? எதுவும் மிஸ் பண்ணிடலையே என்று ஒருவன் அரண்ட விழிகளுடன் மற்றவர்களிடம் கேட்க, அதெல்லாம் சரியாதான் எடுத்து வச்சிருக்கோம் என்று மெதுவாக கூறினான் மற்றொருவன்.
அச்சமயம் பார்த்து குளியலறையை விட்டு இடுப்பில் துண்டுடன் வெளிவந்த அவன் கம்பீரமாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் அமைதியாகவும் இருப்பதைப் போல் தெரிந்தாலும் அனைவரும் பார்த்து அச்சம் கொள்ளும் அளவிற்கு கோபம் கொண்ட ஆறடி உயரமுடையவன். அவனது கண்கள் நெருப்பு கக்கும் அளவிற்கு சிவந்திருக்க கோபம் கொண்டவனாய் வெளியே வந்த அவனை பார்த்த அனைவரும் தலை குனிந்து பணிவுடன் நின்றனர். அவனோ துண்டை வைத்திருந்த ஒருவனின் கையிலிருந்து வேகமாக அதை உருவியவன் அவனது தலையை துவற்றிக் கொண்டான். ஒருவன் அவனுடைய சட்டையை அவனுக்கு அணிவித்துவிட மற்றொருவன் அவனது கை கடிகாரத்தை கட்டிவிட்டான். இப்படி ஒவ்வொன்றாக அணிந்தவன் இறுதியில் முகம் பார்க்க செல்லும் பொழுது முகம் பார்க்கும் கண்ணாடியை பிடித்திருந்தவனது கை நடுங்கியது. அதை ரசித்த புன்னகைத்தவன், இந்த நடுக்கம் எனக்கு பிடிச்சிருக்கு என்று நமட்டு புன்னகை சிந்தியபடி அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் தன்னை பார்த்துவிட்டு தன்னுடைய கோட்டையும் சரி செய்து கொண்டான். பிறகு அந்த அறையை விட்டு வெளியே வரும் பொழுது அங்குள்ள பெரிய கண்ணாடியை பார்க்கவும் தவறவில்லை அவன். உடனே ஒருவன் அவனுடைய குளிர் கண்ணாடியை பணிவுடன் வந்து அவனிடம் கொடுக்க அதை வாங்கி போட்டு கொண்டவன் வேகமாக கீழே இறங்கினான். அங்கு இவனுக்காக காத்திருந்த சிலர் அவனை கண்ட மாத்திரத்தில் பயத்துடன் எழுந்து நின்றனர். அப்பொழுது ஒருவன் மட்டும் திமிராய் அமர்ந்திருந்தான். அவனை பார்த்து சிறியதாக நமட்டு புன்னகை சிந்தியவனோ அவனுக்கு எதிரே போடப்பட்டிருந்த நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு தோரணையாக அமர்ந்து அவனை பார்த்தான். என்ன, உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுனால நானும் பயப்படுவேன்னு நினைச்சியா? நான் அப்படிப்பட்டவன் கிடையாது என்று அவனுக்கு எதிரே இருக்கும் நபர் திமிராய் கூறினான். அதை கண்டு கொள்ளாதவன் அவனுடைய பிஏவை பார்த்து, சைன் பண்ணானா இல்லையா என்று மட்டும் கேட்டான். இ இல்ல சார், முடியாதுன்னு ரொம்ப அடம்பிடிக்கிறான் சார் என்று அவனது பிஏ நடுக்கத்தோடு கூற, அப்போதுக்கு பேசிக்கிட்டு முடிச்சிட வேண்டியது தானே என்று சாதாரணமாக கூறினான் அவன். என்ன அவ்வளோ சீக்கிரம் என்ன முடிச்சிருவியா? என்ன முடிச்சிட்டா உனக்கு எவ்வளவு பிரச்சனை வரும்னு தெரியுமா தெரியாதா என்று கர்ஜித்தான் அவனுக்கு எதிரே இருந்த நபர்.
என்று பெரிதாக சலித்து கொண்டவனோ அவனது அடியாள் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து தனக்கு எதிரே திமிராய் பேசிய அவனின் நெற்றி பொட்டில் சுட்டான். அதைக் கண்டு அனைவரும் திகைத்து நிற்க அவனோ அதை தூக்கி வீசிவிட்டு, டிஸ்போஸ் பண்ண சொல்லு, நாளைக்கு அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கிட்ட வந்தாகணும் என்று தன் பிஏவிடம் அழுத்தமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். டேய், எவன்டா இவன் பேசிட்டு இருக்கும் போதே முடிச்சிட்டு போறான் என்று கூட்டத்தில் ஒருவன் அவனது தோழனிடம் உள்ளே போன குரலில் நடுக்கத்துடன் கேட்டான். அதான் அப்பவே சொன்னேன், உன்னுடைய டீலிங்கெல்லாம் இவன்கிட்ட வந்து பேச வேண்டாண்டான்னு. ஆனா நீ நான் அப்படித்தான் போவேன், இவனை நேர்ல தான் பார்ப்பேன்னு ரெக்கமெண்டேஷன் எல்லாம் வச்சு இவனை பார்க்க வந்ததுக்கு நல்ல படம் காமிச்சிட்டான்ல என்று கேட்டபடி அச்சத்துடன் பற்களை கடித்தான் அவனது தோழன். போடுறதையும் போட்டுட்டு ஈஸியா ஏதோ குப்பையை டிஸ்போஸ் பண்ற மாதிரி டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறானே, யாரா இவன் என்று பாவமாக அவன் கேட்க, நீ கூட நிறைய கேள்விப்பட்டிருப்பிய, கொலை அப்புறம் ட்ரக்ஸ் கடத்துறதுன்னு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆட்டி படைக்கிற இருபத்தஞ்சு வயசு ஒருத்தனை பத்தி என்று இழுத்தான் அவன் தோழன். ஆமா என்று பதிலுக்கு அவனும் இழுக்க, ம் அவன்தான் இவன், தி கிரேட் விஹான் ஆருஷ். இவன் கண் அசைவுல எல்லாரும் நடுங்கி போயிடுவாங்களாம். அதனாலே இவனுக்கு ஈவல்னு இன்னொரு பேரும் இருக்கான் என்றான் அவன் தோழன். கரெக்டு தான்டா, உண்மையிலே இவன் ஈவல் தான், பார்க்க நல்லவ மாதிரி இருந்துட்டு இவ்வளோ டெரரா இருக்கான் என்று நடுங்கினான் அவன். இந்த ஈவல் விஹான் ஆருஷ் தான் நம்ம கதையின் நாயகன். அன்பில் திளைத்த அவளும் அன்பே அறியாத அவனும் எப்படி வாழ்வில் இணைவாங்க தெரிஞ்சுக்கணுமா? தொடர்ந்து கேளுங்கள். கரம் பிடித்து காதல் கொண்டேனடி. For new updates follow my pages. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதை பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல சந்திப்போம். டாடா.